மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா தினமலரும் சாணக்கிய நாளிதழும் சேர்ந்து தேர்தல் கருத்து கணிப்பு, அதாவது ஜனவரி மாசத்துக்கு மக்களோட மனநிலை வந்து இப்போ வந்து மக்கள் மனசுல என்ன இருக்குங்கிறத ஒரு கருத்து கணிப்பை கேட்டிருக்காங்க. அதுல வந்து 234 தொகுதியில 3621 பேர்கிட்ட இருந்து கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, திமுக அரசு கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றிருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதுல 100% நிறைவேற்றிருச்சுங்கிறத ஒரு 16% வந்து சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு செஞ்சிருக்குங்கிறத 52%, ஒண்ணுமே செய்யலைங்கிறத ஒரு 32% வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் திமுக ஆட்சியில ஊழல் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கு. அதிகரித்துள்ளதுன்னு தான் 51%. அப்ப வந்து ஊழல் அதிகமா இருக்குங்கிறதா மக்கள் வந்து மனநிலை வந்து இப்படிதான் இருக்கு. அப்புறம் வந்து திமுக பிரமுகர்கள் மீதான அந்த சிபிஐ நடவடிக்கை, ஐடி நடவடிக்கைலாம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கிறதுல வந்து அவங்க வந்து சிபிஐ நடவடிக்கை வந்து சரிதான் அப்படின்னு வந்து இதுலயும் அவங்களுக்கு ஹையஸ்டா தான் இருக்கு திமுக அரசுக்கு. இப்ப எல்லாமே இங்க வந்து திமுக அரசுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு. விஜய் அரசியல் எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு சினிமா கவர்ச்சி 34%. அப்புறம் இனிதான் தெரியும் அவங்களோட அரசியல் எப்படி இருக்குன்னு இனிதான் தெரியுங்கிறத 42% மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அருமைன்னு கொஞ்சம் தான் அவருக்கு வந்திருக்கு. இது கொஞ்சம் லேக் ஆகி தான் இருக்கு. அப்புறம் விஜய் என்ன நிலைப்பாடு எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டதுக்கு காங்கிரஸ் கூட்டணியே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு 12% வந்து காங்கிரஸ் கூட்டணி வேணும்னு 12% வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா தனித்து போட்டியிடம் தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. தனித்து போட்டி அப்படிங்கறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க 58%. சிறப்பா செயல்படக்கூடிய எதிர்கட்சி இதுல யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக தான் பிடிச்சிருக்கு. அவர் வந்து நல்ல அரசியல்ல எப்பயுமே ஈடுபாடோட இருக்காருன்னு இது இவங்களை தான் 51% வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிறப்பாக செயல்படும் எதிர்கட்சி தலைவர், அதுலயும் நம்ம அதிமுக பழனிசாமி அவர்கள் தான் இடம் பிடிச்சிருக்காங்க 52%. விஜய் வந்து அடுத்தபடியா 21%ல வந்து இருக்காரு. உங்களுக்கு பிடித்த முதல்வர் வேட்பாளர், அதுலயும் பழனிசாமி அவர்கள் தான் வந்திருக்காங்க அதிமுக. இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவாங்க கேட்டா அதுலயும் அதிமுக தான் வந்திருக்கு. இப்போ ஓவரால் ஜனவரி மாசத்துல மக்கள் வந்து அதிமுக மேலதான் அதிக நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு தெரியுது.